வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம புதுசாக எடுத்திருக்கிற டாபிக் வந்து கோல்டு என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இனிமேல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், கோல்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இங்கேருந்து கரெக்ட் ஆகுமா அப்படின்றது வந்து நிறைய வந்து ரீட்டைலர்ஸுக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அட் the same time வந்து எம்சிஎக்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இது ஓவரால் ஒரு ஒரு பெரிய வைடு ஸ்ப்ரெட் எவ்வளோ இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இதில் வந்து இப்போது கரண்ட் மார்க்கெட் நடந்துகிட்ருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாக்கு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இப்போ போயிட்டுருக்கு. ஓகே, நேற்று பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த கோல்டை நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னும் போது எம்சிஎக்ஸில் இருக்கிற சார்ட்டை வச்சு தான் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ எம்சிஎக்ஸில் in between twenty twenty and twenty twenty one, in between two thousand twenty to two thousand twenty one அது நியர்லி ஒரு fifty one thousand seven hundred high punch ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன், இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து நேற்று மார்க்கெட் வரைக்கும். ஸோ இது வந்து கன்சிஸ்டன்ட் ரேலி கொடுத்துருக்கு. அப்போது ஆக்சுவலி நம்ம வந்து from two thousand fourteen to two thousand twenty அப்படின்னு பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போது ஃபிஃப்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா seventy five thousand. So seventy five thousand வரும்போது எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க இந்த the gap, அந்த வேரியேஷன் இருக்குங்களே, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேரியேஷன் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்போது அந்த இடத்துல ஒரு ஒரு செல் ஆஃப் வரும்ன்ட்டு நிறைய டெக்னிக்கல் ஐடியாஸ் வந்து இருக்கும். எல்லாருக்குமே ஜென்ரலாக வந்து அந்த மாதிரி ஐடியாஸ் இருக்கும். பட் நாம் வந்து அந்த மாதிரி ஐடியாஸில் நம்ம பார்க்கும்போது இந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நியர்லி வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்போது அது பெரிய கரெக்ஷனே வரலை உங்களுக்கு. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரீச் ஆகும்போது அது குறையவே இல்லை. அரௌண்ட் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் கூட வரல. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போன மார்க்கெட் செவன்ட்டி தௌசண்ட் கூட வராமல் ஃபர்தராக மூவ் ஆகிட்டுருக்கு அப்படின்னா இதில் வந்து நிறைய வந்து பர்ச்சேசிங் இருக்குன்றது தான் இதோட வெளிப்படையான ஒரு விஷயம். நம்ம பார்க்கும்போது இப்போது அன்சர்டனிட்டி நிறைய இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வார், அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் டேரிஃப் எல்லாமே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இப்போ நம்ம வந்து ஆர்பிஐயில் கோல்டு வாங்கிட்டு இருக்கோம் அண்ட் ஃபெடரல் பேங்க்கில் கோல்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆல் இன்டர்நேஷ்னல் ரிசர்வ்ஸ் எல்லாமே வந்து கோல்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. லேட்டஸ்ட்டாக வந்து சவுதி சவுதியில் இருக்கிற பேங்கிங்கும் வந்து சவுதியில் இருக்கிற இங்கே எப்படி நம்மளுக்கு ஆர்பிஐயோ அந்த மாதிரி அங்கே இருக்கிற வந்து சிஸ்டமும் வந்து கோல்டை வந்து வாங்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ கோல்டு ரிசர்வ்ஸ்ன்றது இப்போ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா பே எல்லா ரிசர்வ்ஸ்லேயும் வந்து கோல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அட் the same time இப்போது இந்த two thousand twenty twenty one இந்த மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஃப்ல வந்து கோல்டை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதில் வந்து கோல்டு வந்து நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது எல்லாமே ஓவராலாக வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்ததால தான் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போன மார்க்கெட் மறுபடியும் இறங்காமல் திரும்பவும் ஏறி இருக்குது. Because of the the demand and வந்து கன்சிஸ்டன்ட் பையிங் கன்சிஸ்டன்ட் பையிங் இருக்கிறதால தான் வந்து இப்போது ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் வந்து போயிருக்கு. ஸோ இப்போ இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னும் போது ஐம்பதாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு there is a huge probability. ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இது வந்து நமக்கு வந்து இப்போ தோணலாம், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே நம்ம பேசுகிறது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் இதோட ஸ்ட்ரென்த், இதோட புல்லிஷ்னஸ், இந்த கமாடிட்டியோட புல்லிஷ்னஸ் பார்க்கும்போது around one lakh fifty thousand to one lakh sixty thousand வரைக்கும் கூட மூவ் ஆகிறதுக்கு there is a huge probability இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு one lakh twenty five thousand one lakh twenty five thousand and one lakh fifty to sixty thousand இந்த மாதிரி மூவ் ஆகிறதுக்கு there is a huge probability. அப்போ கரெக்ஷன் ஆனால் எது வரைக்கும் மேக்ஸிமம் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்போ ரீசெண்டாக இருக்கிற சப்போர்ட்டே வந்து கிட்டத்தட்ட எயிட்டி நைன் தௌசண்ட்லேயே இருக்குது. That is ninety thousand வைங்களேன். நைன்ட்டி தௌசண்ட்னா இன்னொரு ஒரு செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ் இது கரெக்டானாலே பெரிய விஷயம். அகெயின் வந்து மூவ் ஆக ஆரம்பித்தால் திரும்பவும் one lakh twenty five thousand to one lakh sixty தௌசண்ட்க்கு there is a huge probability. So இப்போ கோல்டு நம்ம வந்து குறைஞ்ச ஒன்று வாங்கணும் அப்படின்னு திங்க் பண்ணோம்னா கொஞ்சம் டஃப் கேமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போது நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தாங்க ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் இருக்கும்போது குறையட்டும் வாங்கலாம் குறையட்டும் வாங்கலான்னு. பட் அது குறையறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஆல் வேர்ல்டு லெவலில் இருக்கிற எல்லாருமே வந்து கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கிறது தான். ஸோ இன் எனி சினாரியோ எல்லாமே ஸ்டேபிள் ஆகிட்டு ஆல் கவர்மெண்ட் ஹோல்டிங்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஹோல்டிங்ஸில் ஏதாவது விற்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி விற்க ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து கோல்டு ப்ரைஸில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருக்கும். Otherwise gold will try to move upper trend அப்படின்றது என்னோட own view as per chart. Because நமக்கு வந்து two thousand fourteen and fifteen அந்த ரேஞ்சில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்னே வச்சுக்கலாம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மேக்டி ஆன் மந்த்லி பேசிஸில் ஜீரோவை க்ராஸ் பண்ணி போனது. இப்போ மேக்டி எங்கேயோ இருக்காது, நம்ம வியூ பண்ண முடியாத லெவலில் பெருசாக மூவ் ஆயிருக்கு. அட் the same time இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து ப்ரைஸிங்லேயே இருக்குன்ற போது இது வந்து ஒரு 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 பயங்கரமான டிமாண்டிங்கில் போகிற மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால gold and silver is a good opportunity for a long term perspective. So நான் சொன்ன மாதிரி இந்த one lakh twenty five thousand, one lakhs fifty, one lakh sixty thousand இந்த மாதிரி போகிறதுக்கும் there is a huge probability. The correction in between ninety thousand வரைக்கும் வர்றதுக்கு there is a probability. Ninety தௌசண்ட்க்கு கீழே விழுந்தால் மட்டும்தான் வந்து இது ஃபர்தராக வந்து டவுன் சைடு வரப்போதா இல்லையான்றது நம்ம வந்து யோசனையே பண்ண முடியும். Otherwise market will try to move up trend. இதுதான் என்னோட வியூ ஆஸ் பர் சார்ட். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.